ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப டேஸ்ட்டாக முட்டை கிரேவி எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கிரேவி சப்பாத்தி கூட அப்புறம் பரோட்டா ரைஸ் கூட எல்லாத்துக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. இதை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி ஃபைனாக சாப் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஃபைனாக சாப் பண்ணுறப்போ நமக்கு சீக்கிரம் வதங்கும். அதுக்கப்புறம் கிரேவி கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் திக்னஸ் நல்லா கிடைக்கும் நமக்கு. இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது கூட ஒரு சின்ன பட்டை, ரெண்டு கிராம்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் ஃப்ரை ஆனப்புறம் நம்ம இந்த மாதிரி ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் டொமேட்டோ இந்த மாதிரி மிக்சியில் கொஞ்சம் ரஃப்பாக அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாம் கொஞ்சம் வதக்கிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இது நல்லா டென் மினிட்ஸ் குக் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு பேஸ்ட் பண்ணிக்கலாம். நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய், அப்புறம் அரை டீஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். அப்புறம் நாலஞ்சு கேஷ்நட் கிரைண்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் கசகசா கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் ஆட் பண்ணல. இப்போது இப்போ டென் மினிட்ஸ் ஆகிடுச்சு. இந்த பேஸ்ட்டை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட்டோட பச்சை கோகோனட்டோட பச்சை வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா குக் பண்ணுங்க கொஞ்ச நேரம். இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடிட்டு ஒரு டென் மினிட்ஸ் நல்லா குக் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் சால்ட் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு டென் மினிட் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம முட்டையை ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தனித்தனியாக உடச்சி ஊற்றுங்க. முட்டையெல்லாம் ஆட் பண்ணதும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். தட்டு போட்டு மூடிடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் முட்டையெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ கொஞ்சம் கொரியாண்டர் லீவ்ஸ் தூவிக்கலாம். ரொம்ப டேஸ்டான முட்டை கிரேவி உங்களுக்கு இப்போது ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.